அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம 2025-26க்கான தமிழ் தகுதி தேர்வுக்கு முக்கிய வினாக்கள் பார்ட் 1 கொடுத்துருந்தோம். அதோட தொடர்புடைய வீடியோ பார்ட் 2. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாளை வருவார் தலைவர் குடியரசு வரல. அப்போ குடியரசுத் தலைவர் நாளை வருவார், இதுதான் கரெக்டான சொற்றொடர் வாக்கியத்தின் அமைப்பில் இருக்குது. குடியரசு நாளை வருவார் தலைவர், தலைவர் குடியரசு வருவார் நாளை, எதுவுமே கரெக்டாக பொருத்தமாக இல்லை. அப்போ எது மட்டும்தான் கரெக்டாக பொருத்தமாக இருக்குன்னா ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டாக பொருத்தமாக இருக்குது. குடியரசுத் தலைவர் நாளை வருவார். தலைப்பு என்ன? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அதே தான் அடுத்த தலைப்பும், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை. அப்போ எப்படி வரணும்? கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அதாவது என்னென்னா எழுத்துரு விகிதத்தை இல்லாமல் ஆக்குவோம் அப்படின்றாங்க. அப்போ கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஆன்சர் என்னது? ஆப்ஷன் ஏல இருக்கிறது, கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வாக்கிய அமைப்புன்றது எதை குறிக்குதுன்னா அது தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா, உடன்பாட்டு வினையா, இந்த மாதிரி அது எந்த வாக்கிய அமைப்பு அப்படின்றதான் கண்டுபிடிக்கிறது. கோவலன் கொலையுண்டான், செயற்பாட்டு வினை. யாரால்? மன்னரால். அப்போ ஆள் விகுதி வந்தால் இது என்னது? செயற்பாட்டு வினை. அப்போ கோவலன் கொலையுண்டான் 9th ஒரு புக் பேக் கொஸ்டின், 9th புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கும். செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை, வருவித்தான் பிறவினை அப்படின்னு ஒரு கட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போயிற்று, அதுவும் செயற்பாட்டு வினை தான். நீங்கள் அந்த புக் அந்த பக்கத்தை நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ வாக்கிய அமைப்பில் கண்டறிக. கோவலன் கொலையுண்டான் என்பது செயற்பாட்டு வினை வாக்கியம். செயற்பாட்டு வினை வாக்கியம் அப்படின்னாலே இதைத்தான் கேள்வி கேட்பாங்க, தெம்பாக இருக்கலாம். அப்போ கோவலன் கொலையுண்டான் அப்படின்றது செயற்பாட்டு வினை வாக்கியம். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. எது சரியான இணைன்னு தேர்ந்தெடுக்கணும். அவன் திருந்தினான் பிறவினை. அவன் திருந்தினான்றது தன்வினை, அங்கே பிறவினைன்னு வந்திருக்கு. அப்போ அதுதான் தவறு. பாட்டு பாடப்பட்டது யாரால்? அப்போ அது செய்வினைன்னு வந்திருக்கு. அப்போ அங்கே செயற்பாட்டு வினைன்னு வரணும். அடுத்து பணம் காணாமல் போயிற்று, செயற்பாட்டு வினை. நான் இப்போ போன கொஸ்டின்லேயே சொன்னேன் பாருங்கள், பணம் காணாமல் போயிற்று அப்படின்னு. அப்போ அது என்னது? செயற்பாட்டு வினை. யாரோ தொலைச்சிருக்காங்க, தொலைதல் ஞாபகம் வச்சுக்கணும். அப்துல் நேற்று வருவித்தான், வித்தான் பித்தான் வந்தாலே பிறவினை, இங்கே தன்வினைன்னு கொடுத்துருக்கு. அப்போ ஆப்ஷன் 1 தப்பு, 2 தப்பு, 4 தப்பு. இங்கே எது தப்புன்னு கேட்கல, எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பணம் காணாமல் போனதுன்றது செயற்பாட்டு வினை தொடர், ஆப்ஷன் ஏல இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்துல் நேற்று வருவித்தான்றது பிறவினை தொடர்.
அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். அப்போ பாருங்களேன், கமா வந்திருக்கு. அப்போ இது கமா வந்தாலும் இது என்னது? கலவை தொடர் தான். ரெண்டு நிகழ்வை சேர்த்து சொல்கிறது. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். அப்போ ரெண்டு நிகழ்ச்சியை சேர்ந்து சொல்கிறனால அது என்ன தொடர்? கலவை தொடர். ஏன்னா காரணம் இருக்குது. ஏன் அவங்க கதவை திறந்தாங்க? அழைப்பு மணி ஒலிச்சதுனால. இது தொடர் வாக்கியத்தில் வராது. தயவுசெய்து அது எதில் வராது? தொடர் வாக்கியத்தில் வராது. தொடர் வாக்கியம் எப்படி வரும்னு நான் அதுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. கேள்வி என்ன? தன்வினை வாக்கியம். ஒரு இழுவாய் தானே செய்யக்கூடிய செயல் தான் தன்வினை. பந்து உருண்டது, ஆமாம், இதுதான் தன்வினை. பந்து உருட்டப்பட்டது, யாரோ ஒருத்தர் உருட்டி விட்டுருக்காங்க. பந்து உருட்டினர், பந்தால் உருட்டினர், இது எதுவுமே வரல. அப்போ எது தன்வினை கேட்டிருக்காங்கன்னா, ஒரு எழுவாய் தனக்கு தானே செய்யக்கூடிய செயல். அப்போ பந்து உருண்டது, அதாதே உருண்டுக்குச்சு. அப்போ அதான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அப்போ பந்து உருண்டதுன்றது தன்வினை. இதுவும் 9th பாட புத்தகத்தில் புக் பேக் கொஸ்டின் அந்த பாக்ஸில் இருக்கும். பகுபத உறுப்பிலக்கணம் லெஃப்ட் சைடு இருக்கும், ரைட் சைடு நான் சொன்னால் அப்படியே இருக்கும் எல்லாமே டீட்டெயில்டாக. சிங்கம் என்பதின் இளமை பெயர் எதுவென கண்டறிக. சிங்க குருளை, சிங்க குருளை. புலி பரல், புலி பரல். 8ஆம் வகுப்பு தொல்காப்பியம் பாடம் இருக்கும் தமிழ் புத்தகத்தில். அந்த பாடத்துக்கு பின்னாடி பக்கத்தில் இதெல்லாம் வந்திருக்கும் இளமையான பெயர்கள். அப்போ சிங்க குருளை, புலி பரல், மான்கன்று, யானைக்கன்று, எருமைக்கன்று. அடுத்து பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு எது? வினை மரபுனா செயலை செய்யறது. அப்போ பால் பருகினான் என்பதுதான் அதுக்கான வினை மரபு. புரியுதுங்களா? பால் பருகினான், மாத்திரை விழுங்கினான், அதான் வரணும். அப்போ இந்த இடத்துல பால் பருகினான் என்பதுதான் மிகச்சரி. 59. 60 பொருத்தமான இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அவனுக்கு உடல் நலமில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் சரியில்லை அப்படின்றது. அவ்வளோதான். முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் நலமில்லை. அடுத்த அகைன் ஒரு சரியான இணைப்பு சொல்லி தேர்ந்தெடுக்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அப்போ அந்த இடத்த பாருங்களேன், ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல, எதுக்காக? அப்போ அந்த குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அப்போ இன்னொருத்தரோட கூட்டில் தான், இன்னொரு பறவையோட கூட்டில் தான் தன் முட்டைகளை வைக்க போகுது. அதனால், அப்போ அந்த வார்த்தை என்னது? அதனால், காரணம் கருதி வருது, அதனால். அப்போ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். கலைச்சொற்கள். டிராபிக்கல் ஜோன் அப்படின்னாலே வெப்பமண்டலம், 9th புத்தகம் தான். டிராபிக்கல் ஜோன் அப்படின்னாலே வெப்பமண்டலம் தான். இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம். கும்லிக்கல் ஸ்டோன்.
அடுத்து சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. எர்த்துவாம் அப்படின்னாலே நாலாங்கூழ் புழு, அதாவது மண்புழு தான் நாலாங்கூழ் புழுன்றாங்க. மேட்ரலசம் அப்படின்னாலே பொருள் முதல்வாதம். பாஸ்போர்ட் அப்படின்னாலே கடவுச்சீட்டு. குளோபலைசேஷன் அப்படின்னா உலகமயமாதல். உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் ரெண்டு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எர்த்துவாம் அப்படின்னா நாலாங்கூழ் புழு. பாஸ்போர்ட் அப்படின்னாலே கடவுச்சீட்டு. அப்போ சி ஆப்ஷன் தான் ரெண்டில் வருது. அடுத்து பாருங்களேன், குளோபலைசேஷன், குளோபல்னா உலகம். அப்போ ஆப்ஷன் பியில் தான் வருது. 4 3 2 1, 4 3 2 1. அடுத்து லெக்சிகன், அதே கலை சொல்ல பேரகராதி. லெக்சிகன் அப்படின்னாலே பேரகராதி. லிட்ரஸி, அதே சரியான கலை சொல்ல கல்வியறிவு. லிட்ரஸி அப்படின்னாலே என்னது? கல்வியறிவு. ஃபுல்லாகவே 9th 10th புத்தகத்தில் தான் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிழையை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஓர் அழகிய ஊர், கரெக்டு, ஓர் அழகிய ஊர் தான் வரும். அதே மாதிரி அகைன் பிழையை திருத்துக. ஓர் ஏரி, அதுவும் கரெக்டு தான். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் அது. ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருந்தன, இதுதான் கரெக்டு. ஓர் மண் தொட்டின்னு வராது, ஓர் மண் தொட்டின்னு வரவே வராது. அப்போ ஒரு மண் தொட்டி, ஒரு மண் தொட்டி தானே இருக்குது அந்த இடத்துல. அப்போ ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருந்தன. அப்போ ஒரு செடியில் பல பூக்கள் வரும். அப்போ பூக்கள் வந்துட்டு அங்கே பன்மையும் வரணும். பூக்கள்னு சொல்லிட்டு அங்கே என்ன வரணும்? பன்மையும் வரணும். நல்லா கவனித்து பாருங்கள், ரொம்ப முக்கியம் அது. ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருந்தன, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இங்கே நம்ம கொடுக்குறத அங்கே அப்படியே எக்ஸாமில் ரிப்பீட் ஆகும். அடுத்து பாரா கொடுத்து அந்த பாராலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறது. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும் குரலும் முல்லையும் நறுமணம் கமலும். கோமா மாலையில் தோகை விரித்தாடும் மாமையில் தோகை விரித்தாடும் தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டு இசைக்கும். அத்தக மலையிலிருந்து விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்ட சுனையிலே வீழ்ந்து பொங்கும் போது சிதறும் நீர்த்தவளைகள் பலாவி போற்று பறந்து எழுந்து மஞ்சினனோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும். கொஞ்சி குழாவும் வார்த்தையை பாருங்கள். அடுத்து வேநீர் காலத்தில் திருக்குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடி கொடிகளின் நலங்களை கவர்ந்து வருவதால் நலிந்த உடலை தேற்றும் நன்மருந்தாகும். தேற்றும் நன்மருந்து. அப்போ முதல் கேள்வி, தென் தமிழ்நாட்டில் மலை வளம் படைத்த பழம்பதியது குற்றாலம். பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர் அங்கே இருக்கு பாருங்க, கோங்கும் வேங்கையும். கோங்கும் வேங்கையும். தமிழ் பாட்டிசைக்கு உயிரினம் எது? வண்டு தான். எங்கே இருக்குது அப்படின்னா நாலாவது லைன் பாருங்கள். தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டுசைக்கும். தேன் உண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். அப்போ வண்டுகள்ன்றது கரெக்டு. அருவியிலிருந்து சிதறும் நீர்த்தவெளிற்கு கூறப்பட்ட ஓமை பாலாவி. பாலாவி தான் சொல்கிறாங்க. பாலாவி ரொம்ப முக்கியம்.
அடுத்து பத்தில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர் குரவமும் முல்லையும். குரவமும் முல்லையும் தான் அந்த பத்தில் இடம்பெற்றுள்ள மலர்கள். சேர்த்தலுக தமிழ் கூட்டலங்கள் தமிழங்கள் ஒத்த கொம்பு. தமிழ் கூட்டலங்கள் தமிழங்கள். பிரித்தலுக விலாங்காய் வில கூட்டல் காய். விலாங்காய் எப்படி பிரிப்புங்க? வில கூட்டல் காய். சேர்த்தலுக பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. கசதப மிகவும் வல்லினம் பிகாதி வல்லினம் பிக வல்லினம் மிக ஞாபகம் வச்சுக்கணும். இக்கு பனிக்காற்று பனி கூட்டல் காற்று. சொற்களின் கூட்டு பெயரே சரியானதை தேர்ந்தெடுக்க. கம்பங்கொள்ளை வராது, சரி கரும்பு கொள்ளை வராது, கரும்பு தோப்பு வராது, கரும்பு கூட்டம் வராது, கரும்பு தோட்டம்னு வரும், கம்பங்கொள்ளைன்னு வரும். அங்கே என்ன வரும்? ஆப்ஷன் ஏல கம்பங்கொள்ளைன்னு வரும். இங்கே கரும்பு தோட்டம்ன்றது மிகச்சரி. இங்கே கரும்புக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ கரும்பு தோட்டம் என்பது மிகச்சரி. கூட்டு பெயரில் கேட்பாங்க. அடுத்து சரியா தவறா? கூற்று 1, கலிப்பா தூங்கல் ஓசை உடையது. கரெக்டு தான். கலிப்பா தூங்கல் ஓசை உடையது. கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. ஃபஸ்ட்டு கலிப்பா வந்து முதல் 4 பா. ஓகே, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. ஓகேங்களா? இதில் துளிப்பாக்கு தான் கலிப்பா வரணும். அப்போ அது தவறு தான். அப்போ 1 மட்டும் தவறு, 2 மட்டும் சரி. அப்போ கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. கலிப்பா அந்த ஓசை கிடையாது. கூற்று சரியா தவறா? 8 தொகை நூல்கள் ஒன்று மதுரை காஞ்சி. 8 தொகை நூலாக கிடையாது, 10 பாட்டு அது. காஞ்சி என்றால் நிலைத்திருத்தல் என்பது பொருள். அது நிலையாமை. காஞ்சினாலே நிலையாமைன்றது ஒரு பொருள். அப்போ 1 2 தவறு. இதை பெருவள மதுரை காஞ்சி என்பர். அப்போ சிறப்பு பெயராக தான். அப்போ 3 மட்டும் சரி. அப்போ 1 2 தவறு, 3 மட்டும் சரி. ஏன் தவறுனா 10 பாட்டு இலக்கியங்களை மதுரை காஞ்சி ஒன்று, ஏன்னா மிகுந்த அடி உடையது. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். இங்கே நிலைத்து இருத்தல் இருக்குது, அது தவறு. கூற்று 1, கத்தியை தீட்டாதே ஒன்றன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் கூர் உள்ள கத்தியாகும் என்பது அண்ணாவின் பழமொழி. கரெக்டு தான். 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்த நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழக அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. கூற்றும் சரி, காரணமும் சரி. அண்ணாவின் வானொலி பேச்சு வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை 9th பாட புத்தகத்தில் கட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே சரிதான். அண்ணாவோட முக்கியமான 100 பன்மொழிகள் வந்து சட்டம் ஒரு இருட்டறை, வழக்கறிஞர் வாதம் அதில் ஒரு விளக்கு போன்றது அப்படிம்பாங்க. அது ரொம்ப முக்கியம்.
அடுத்து அடைப்புக்குள்ள சொல்லை ஔவையார் கூற்றுப்படி தகுந்த இடத்தில் சேர்க்கணும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதுமாதிரி அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழில் 40 டேஸ் ஒரு மொழிகள் உள்ளன. தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. பொருத்தமான நிகழ்கால சொல்லை தேர்ந்தெடுக்க. ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. ஏன்னா மொழிகள்னு வந்திருக்கு. மொழிகள்ன்றது பன்மை. அப்போ கொஷின் முடியும் போதும் பன்மையில் தான் முடியணும். அப்போ உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றனன்றதான் கரெக்டு. பின் வருவனவற்றில் இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை. இடைநிலை 3 கேட்டகரியாக பிரிப்பாங்க. இங்கே நிகழ்கால இடைநிலையில் என்னென்னு கேட்டிருக்காங்க. கிரு கின்று ஆணின்று. அப்போ இத்து இட்டு இரு இன்னு இறந்த கால இடைநிலை. கிரு கின்று ஆணின்று நிகழ்கால இடைநிலை. இப்பு இவு எதிர்கால இடைநிலை. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பிலக்கணத்தில் 6 கேட்டகரி இருக்குது, 6 வகைகள் இருக்குது. அதில் இடைநிலை காலத்தை காட்டும். அந்த ஆறு காலத்தை காட்டும். அதாவது எப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணத்தில் வந்து ஒரு சொல்லை அசைப்படி பிரிக்கணும், அதை 6 உறுப்பாக பிரிக்கணும். அதில் காலத்தை காட்டுவது இடைநிலைம்பாங்க. அந்த இடைநிலை 3 வகைப்படும். நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். இங்கே கேட்டிருக்குது நிகழ்காலம், கிரு கின்று ஆணின்றுன்றது. ஆப்ஷன் ஏல இருக்குது பாருங்கள், இத்து இட்டு இரு இன்னு. இது வந்து இறந்த கால இடைநிலை, இப்பு இவ்வு எதிர்கால இடைநிலை. அப்போ ஒரு கேள்விக்குள்ளே 2-3 கேள்வி நம்ம சேர்த்து படித்தாதான் அவங்க அந்த பாயிண்ட் கேட்கும்போது கரெக்டாக புரியும். அடுத்து இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை சுட்டுக. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்யும். மழை பெய்யும் எதிர்காலத்தை காட்டுது. நாளை எங்கள் ஊரில் மழை பெய்தது, சென்டென்ஸே தப்பு. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது, இதுதான் கரெக்டு. C option, நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது என்பது மிகச்சரி. ஏற்றம் என்பதின் எதிர்ச்சொல் இரக்கம். ஏற்றம் என்பதின் எதிர்ச்சொல் இரக்கம். பரிதி என்பதின் எதிர்ச்சொல் சந்திரன். பரிதினா சூரியன். பரிதினா சூரியன். பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரியார் அவரோட பேரை மாற்றினார்ல, அப்போ பரிதினா சூரியன், எதிர்ச்சொல் சந்திரன், அதாவது நிலவு. இன்மை என்பதின் எதிர்ச்சொல் மறுமை. இப்பிறப்பு அது மறுபிறப்பு. இம்மைனா இப்பிறப்பு, மறுமைனா மறுபிறப்பு. அப்போ எதிர்ச்சொல் பாருங்கள் எத்தனை கேள்வி வந்திருக்கு அப்படின்னு. 3 கேள்வி வந்திருக்கு. ஏற்றம், பருதி, இன்மை. ஏற்றத்துக்கு இரக்கம், பருதிக்கு சந்திரன், இன்மைனா மறுமை. அடுத்து பாருங்க, சரியான இணையை தேர்வு செய்க. மருவு, மருவு தலைப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. வழக்காடு மொழியில் பெருசாக இருக்கிற வார்த்தையை சுருக்கி சொல்கிறது. சைதாப்பேட்டை சைதா அப்படின்னு இருக்கு. சைதை சைதைன்னு வரணும், அது தவறு. எது சரின்னு தான் கேட்டிருக்கு. நாகப்பட்டினம் நாகை மிகச்சரி. மன்னார்குடி மயிலை கிடையாது. திருமயிலாப்பூரை தான் மயிலைம்பாங்க. திருநெல்வேலி திருநைன்னு கொடுத்துருக்கு. நெல்லை. அப்போ எது மட்டும் தான் கரெக்டு? நாகப்பட்டினம் நாகைன்றதான் கரெக்டு. அடுத்து நாகப்பட்டினம் என் ஊரின் மருவுச்சொல் நாகை. அதே கொஸ்டினை மறுபடியும் கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து போர்ட்டக்கால் என்பதின் கலைச்சொல்லுக்கான தமிழ் சொல் மரபு தகவு. போர்ட்டக்கால் என்பதின் தமிழ் சொல் மரபு தகவு. சப்சிடி என்பதற்கு நேரான தமிழ் சொல் நல்கை. அதாவது மானியம் கொடுக்குறாங்களா அதுக்கு தான் சப்சிடி அப்படின்னாலே நல்கை. சப்சிடினா நல்கை. அடுத்து வினா கேட்ட வினாவை தேர்ந்தெடுக்க.
பயவா கலரணையர் கல்லாதவர். அப்போ கல்லாதவர் எதை போன்றவர்? கள நிலத்தை போன்றவர், எதற்கும் உதவாத நிலத்தை போன்றவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கல்லாதவர் எதை போன்றவர்? ரொம்ப ரொம்ப முக்கியம். பயனளிக்காத நிலத்தை போன்றவர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என அழைக்கப்படுகிறார். அப்போ பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அகெயின் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தூங்கல், தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவிற்குரியது. அப்போ வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை எது? தூங்கல் ஓசை. வஞ்சிப்பாவுக்குரிய ஓசை என்ன? தூங்கல் ஓசை. ரொம்ப முக்கியம். அப்போ பாருங்கள், 3 கேள்வியுமே ஒரே தலைப்புக்கு கீழே வந்திருக்கு. அடுத்து தவறான இணை எது? இது அலுவலக சொல்லு, பிறமொழி சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல். அந்த தலைப்பிலிருந்து கேட்டிருக்காங்க. உத்தியோகம் அலுவல்ன்றது தப்பு. உத்தியோகம்னா பணின்னு அர்த்தம். காரியதர்சினா தலைவர்ன்றது கரெக்டு. காரியதர்சினாலே தலைவர். நிபுணர் வல்லுனர் கிடையாது. அங்கத்தினர் உறுப்பினர், இது எல்லாமே சரிதான். அவன் கேள்வி கேட்டிருக்கு எது தப்புன்னு கேட்டிருக்கான். உத்தியோகம் அலுவல் அல்லது பணின்றது மிகச்சரி. உத்தியோகம்ன்றது அலுவல் அல்லது பணி ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அடுத்து பாருங்க, நிபுணர் வல்லுனர். இப்போ அறிவியல் படிக்கிறோன்னா அறிவியல் நிபுணர்னு, அப்போ அறிவியல் வல்லுனர் அந்த துறையில் சிறந்தவங்க அப்படின்னு அர்த்தம். அங்கத்தினர் உறுப்பினர், ஆமாம். அப்போ எது தவறு? காரியதர்சின்னா செயலாளர்னு வரணும், இது தலைவர்னு வந்திருக்கு. அப்போ அது மட்டும்தான் தப்பு. ஆப்ஷன் பி. எது தவறுன்னு கேட்டால் பி மட்டும்தான் தவறு. பொறுத்துக்க, கரன்சி நோட்டு பணத்தால், செக்கு காசோலை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. அப்போ கரன்சி நோட்டு பணத்தால், செக்கு காசோலை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட்டு வரைவோலை. அடுத்து பாருங்கள், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சரியான இணையே இருக்கணும். எது சரின்னு? டென்ஷன் மன வருத்தம். டென்ஷன்னா கோவம், மன வருத்தம் வராது. டென்ஷன்னா மன மாற்றம், அதுவும் வராது. டென்ஷனாக மன மகிழ்ச்சி, அது வராது. டென்ஷன்னா மன அழுத்தம் அல்லது கோபம். டென்ஷனில் இருக்கேன்னா, டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னா டென்ஷன் மன அழுத்தம். டென்ஷன்னா மன அழுத்தம். கரெக்டான தமிழ் சொல். 99. பிழையான வாக்கியத்தை கண்டறிக. எது தப்புன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, கரெக்டு தான். கையில் காசு சேர்ந்தது, கரெக்டு தான். ஏன்னா அக்ரிணை பெயர். ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர் பணிந்தனர், மாணவர்கள் பணிந்தனர், மாணவர்கள் பணிந்தனர். அப்போ அங்கேயும் பன்மை, பணிந்தனரும் பன்மை. அப்போ அதுவும் சரிதான். பூவின் இதழ்கள் விரிந்தன. ஒரு பூ தானே இருக்குது, ஒரு பூ தானே. அப்போ அங்கே பன்மைன்றது என்னது? கிடையவே கிடையாது. அப்போ எது தவறு? பி மட்டும்தான் தவறு. ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்புப்பா.
சேர்ந்து சேர்த்து, சேர்ந்து சேர்த்து. பொருள் வேறுபாடு அறிந்து தவறான வாக்கியத்தை சுட்டுக. எது தப்புன்றது பார்க்கணும். ஊருக்கு போய் சேர்ந்தேன், ஊருக்கு தான் போய் சேர முடியும், கரெக்டு. அவன் பணம் சேர்த்தான், கரெக்டு. சங்கவை கல்லூரியில் சேர்ந்தாள், கரெக்டு. ராமுவை பள்ளியில் சேர்த்தனர். என்ன ஊரேவா கொண்டு போய் சேர்த்துருக்கோம்? அப்போ அது தவறு, அந்த ஸ்டேட்மெண்ட்டே தவறு. யாரோ அவங்க பேரண்ட்ஸோ யாரோ ஒருத்தாள் கூட போய் சேர்த்து விட்ருப்பாங்க. அப்போ ராமுவை பள்ளியில் சேர்த்தனன்றது தவறான ஒரு சொல்லு, ஏன்னா அது ஒருமையில் வரணும். அப்போ ராமுவை பள்ளியில் சேர்த்தனது தான் இங்கே தவறு.